இது வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கின கிச்சன் ஸ்டோரேஜ் ஷெல்ஃபு, பிளாஸ்டிக்கில் வாங்கினேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மாடுலர் கிச்சன் கிடையாது. அதனால அந்த கரண்டி கத்தி இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ட்ராவ் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆர்டர் போட்டேன். நான் ஆர்டர் போட்ட அதே பொருள் தான் வந்துச்சு. ஆனால் என்னென்னா குவாலிட்டி வந்து அவ்வளோ நல்லாவே இல்லை. நல்ல பிளாஸ்டிக் கிடையாது இது. அதேமாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இல்லை. நம்ம வந்து அந்த கால்லாம் நிற்கவே மாட்டேங்குது. ஸ்டாண்டோட கால் வந்து சரியாக ஃபிக்ஸ் ஆகாமல் அப்படியே உழுது. சும்மா இருக்கும்போதே, எம்டியாக இருக்கும்போதே விழுந்துருது. இது வந்து நிச்சயமாக திங்ஸ் எல்லாம் வச்சோம்னா, கரண்டியெல்லாம் போட்டு வச்சோம்னா வெயிட்டு நிச்சயமாக அப்படியே சாஞ்சிரும். அதனால நான் ரிட்டர்ன் போட்டுட்டேன். இது ஜஸ்ட்டு ஒரு 450 ரூபா தான் இது போட்டிருந்ததுனால சரி சீப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். மாட்டுறதுக்கெல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு, நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஆனால் குவாலிட்டியும் நல்லா இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இல்லை அப்படின்றதுனால இதை நான் ரிட்டர்ன் போட்டுட்டேன். மீஷோ ப்ராடக்ட் தான் இது. நிச்சயமாக இது நல்லா இருந்துச்சுன்னா கிச்சனில் வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு. அதுவும் மாடுலர் கிச்சன் இல்லாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து பாருங்கள், கால் எப்படி வளைஞ்சு அப்படியே விழுது பாருங்கள், நிற்கவே மாட்டேன்ருச்சு. அதனால் இந்த ப்ராடக்டை வாங்காதீங்க, இது நல்லா இல்லை. ஆனால் நல்ல அந்த பிக்சரில் போட்டிருந்தது பார்க்கும்போது குவாலிட்டி நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் நேரில் வந்தப்போ நல்லா இல்லை. மீஷோ ப்ராடக்ட் தான். 450 ரூபான்ட்டு வாங்கினது. பார்த்திங்களா எப்படி கைண்டு விழுவுதுன்னு, சும்மா எம்டியாக இருக்கும்போதே நிற்கவே மாட்டேங்குது. மீஷோவில் ஒரு நல்ல வசதி என்னென்னா, நம்ம ரிட்டர்ன் போட்டால் அடுத்த செகண்டே நமக்கு வந்து பணத்தை கொடுத்துருவாங்க திருப்பி. அதனால நான் மீஷோவில் தான் மோஸ்ட்லி போடுவேன் ஆர்டரே. நீங்கள் இதை பார்த்துட்டு வாங்குங்க, ப்ரீமியம் குவாலிட்டின்னு செக் பண்ணி வாங்குங்க.